அன்பார்ந்த கூட்டாளி சிலருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, தேர்தலில் ரணில் வருவாரா, அனுர வருவாரா, இல்லை சஜித் வருவாரான்னு பல கேள்வி நிலவுது. அதுக்கு மத்தியில் இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். சிலருக்கு யாருப்பா வரப்போகிறா, நாங்கள் யாருக்குப்பா ஓட்டு போடுறது அப்படிங்கிற குழப்பமான சூழ்நிலை நிலவக்கூடும். அது எல்லாத்துக்கும் கிளியராக 3 பேரும் 3 விதம் அதை கிளியராக நான் சொல்கிறேன். இதுக்கு பிறகு யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்கள். ரணிலை பற்றி சொல்லணும்னா நரின்னே சொல்லலாம், நரி மூளை. அதுக்கேற்ற மாதிரி ரணில் அவர் சொல்கிறாரு, சின்னமாக கொண்டு வந்திருக்காரு கேஸ் சிலிண்டரை. அந்த கேஸ் சிலிண்டரை சின்னமாக வச்சதுக்கு அவர் தானே காரணம், அவரோட குரூப் தானே காரணம். யார்? ரணில். கோட்டபாய வந்து தலையை கொடுத்தாரு. அவர் இல்லை, ராஜபக்ச குடும்பத்தினர், ஃபசீலாக இருக்கும், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், நாமலாக இருக்கட்டும், அவங்களோட குடும்பத்தினரும் ரணிலும் ஒன்று தான். அதனால தான் ரணிலை இது முன்னுக்கே ஏற்படுத்தப்பட்ட நாடகம். ரணில் தான் பிரசிடெண்ட்டாக வரப்போகிறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கோட்டபாயோட பிரச்சனை நடக்கிறப்ப ரணில் தான் பிரசிடெண்ட்டாக வரப்போகிறான்னு அவரோட ராஜபக்ச குடும்பத்தினர் எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி, அதாவது ரணில் எப்பயுமே ராஜபக்ச குடும்பத்தினர் பக்கம்தான். ரணில்னால தான், ரணில் அவங்களோட குரூப்னால தான் கேஸ் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே. இருந்தாலும் இப்போ ரணில் சொல்கிறாரு, அவங்க தான் கேஸ் பிரச்சனை காரணம், நான் தான் அதிலிருந்து மீட்டு IMFலேருந்து கடனை வாங்கி கேஸ் பிரச்சனை எல்லாத்துலேருந்தையும் நாட்டு மக்களை காப்பாற்றினது நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வேடிக்கை என்னன்னா, ராஜபக்ச குடும்பத்தினரோட உடனான ரணில் அவர்களின் நட்புறவு இது தெரிஞ்சவங்களுக்கே தெரியும். ஸோ ரணிலுக்கு போடணுமாங்கிறத நீங்கள் யோசிங்க. ஆனால் ஒன்று சொல்வேன், அவருக்குள்ள ரணிலுக்கு உள்ள அரசியல் அனுபவம் காரணமாகவும் அவருக்கு இருக்க அந்த பழைய அந்த வயசு போனால் அந்த புத்தி தெளியும்பாங்க, அந்த மாதிரி அவரோட வயதுக்கேற்ப அதை விட அரசியல் அனுபவம் அவருக்கு கூட இருக்கனால அவருக்கு ஓட்டு போடலாமா? அதே வேளையில் ராஜபக்ச குடும்பத்தினருடனான நட்புறவு, அதனால் ஓட்டு போடணுமா வேண்டாமான்னு நீங்கள் யோசிங்க. சஜித் பிரேமதாச அவர்கள், சஜித் பிரேமதாச அவர் வா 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 அப்படின்னு பேசுவார். என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. அவர் மடையனே எல்லாம் சொல்கிறாங்க. அதை விட அவருக்கே ஜெயிப்பதற்கான கூடுதல் சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஏன்னா அவர் கூட இருக்கவங்க புத்திசாலியாக இருக்கணும், இல்லாட்டி புத்திசாலியாக இருக்கவங்கள கூட வச்சுக்கணும் அப்படிங்கிறத சஜித் வந்து கடைபிடிக்கிறாரு. ஏன்னா சஜித் பக்கத்தில், ரணில் பக்கத்தில் ஒரு மூளை தான், யார்? ரணில் மட்டும்தான். ஆனால் சஜித் பக்கத்தில் யார் யார் இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். பீரிஸ் இருக்கார், தயாசிரி இருக்கார், அந்த மாதிரி ஒரு படித்த ஒரு குரூப் இருக்குது. அதை விட முஸ்லீம் மக்கள் ரிஷாட் பதுர்தீன், ரவுஃப் ஹக்கீம், அதே வேளையில் மலையகம், அதில் ராதாகிருஷ்ணன், திகாம்பரம், ஜீவன் தொண்டமான், அவர் வந்து கட்சியின் கொள்கை காரணமாக முடிவெடுக்க முடியாத நிலைமையில் இருக்கார். மலையகம் எல்லாத்துலேயும் அவர் அதான் புத்திசாலிகளை கூட வச்சுருக்காரு. ஸோ சஜித்துக்கு போடலாமா வேண்டாமா? ஏன்னு சொன்னால் சஜித் அங்கே முடிவெடுக்க போகிறதில்ல, அவர் கேட்டு தான் எல்லாத்திட்டையும் செய்வார். ஸோ சஜித்துக்கு ஓட்டு போடணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அனுரையை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே சொல்கிறாங்க, அனுர ஜேவிபி அப்படின்னு சொன்னாலே முன்ன காலத்தில் நடந்த ஜேவிபி கலவரம், டயர் கியர்லாம் போட்டு எரிச்சாங்களாம் ஆக்களை ரோட்டில். அந்த கலவரம் தான் பழைய ஆக்களுக்கு நினைவுக்கு வரும். அது அப்போ உள்ள ஜேவிபியினருக்கு அது நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள ஜேவிபியினருக்கு அது நோக்கமாக இருக்காது. இப்போ வர ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், ஸ்மார்ட் ஃபோன்கள் மத்தியில் கேமரா ஆ ஊனா யாராருக்கோ கேமரா எடுத்து போட்டுடுறாங்க. அது இல்லாமல் சிசிடிவி அந்த எல்லாத்தையும் மீறி இப்போ அந்த மாதிரி நடவடிக்கைகளை ஈடுபட இயலாது. அது நோக்கமும் அல்ல, ஜேவிபியினரின் நோக்கமும் அல்ல. பட் அனுர அவர்களுக்கு பேச்சாற்றல் மட்டும்தான் இருக்குது. இப்போ ரணில் எடுத்துக்குவோமே, ரணில் IMF இருந்து கடன் வாங்கி கொடுத்துருக்காரு, கேஸ் பிரச்சனையை குறைச்சாரு, ராஜபக்ச குடும்பத்தினர் எல்லாருமே சேர்ந்து செஞ்சாலும் செஞ்சார் ஏதோ. அதே மாதிரி சஜித் அவர் வந்து ஸ்கூல்களுக்கு அந்த பில்டிங்ஸ் கட்டி கொடுக்குறாரு, ஸ்கூல் பஸ் போட்டிருக்காரு, அந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடுறாரு. ஆனால் அனுர பேச்சு வீரர். ஆனால் அவருடைய திட்டம் வரவேற்கத்தக்க ஒரு திட்டம். இந்த நாடானது ஒரு நிலைப்பேறான ஒரு தன்மைக்குள்ளே வரணும், யாராக இருந்தாலும் அசைக்க இயலாத ஆட்ட இயலாதுங்கிற ஒரு நிலைமைக்கு வரணும். ஆனால் ஆட்ட இயலாத அசைக்க இயலாத அந்த நிலைமைக்கு வரும் நாடு எப்போ வரும்னு சொல்ல இயலாது. 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம். இதில் அனுரவே ஜனாதிபதியாக இருந்தார்னா தான் இந்த நிலைபெறான ஒரு தன்மைக்கு வரும். 5 வருஷத்தில் இவர் மாற போகிறாரு, இல்லாட்டி மாற மாட்டாருன்னு வைப்போமே. அந்த நிலைபெற 5 வருஷமோ 10 வருஷமோ அந்த நிலைபெறான தன்மை வந்து ஸ்ரீலங்காவுக்கும் இருக்காது. அதே வேளையில் நிலைபெறான தன்மைக்கு மற்ற நாடுகள் போட்டி போட்டுச்சுன்னா சரி அனுரைக்கு கொடுத்து பார்ப்போம், இந்த பையனும் யார் யாரோ இருந்துட்டாங்க, சரி அனுரைக்கு ஒரு தடவை ஓட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மற்ற நாடுகளில் வேணால் அந்த மாதிரி ஒரு நிலை காணப்படலாம். ஆனால் ஸ்ரீலங்கா இப்போ இருக்க நிலைமையில் ஒரு ஆளுக்கு ஓட்டு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் சொல்கிற நிலைமையிலேயே இருக்கோம். ஏற்கனவே பாதி செத்துட்டோம். சிலிண்டருக்கு போலின்ல, அந்த போலின்ல, இந்த போலின்ல நின்று நின்று இப்போ பொருளாதார அடி வாங்கி பாதி செத்து சின்ன பின்னமாகி குத்துயிரும் கொலையுயிருமா இருந்து தான் இப்போ தேர்தலுக்கு முகம் கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கப்ப இன்னொரு ஆளுக்கு ஓட்டு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில் நாங்கள் இல்லை. இந்த நிலைமையில் பொழைச்சிக்கு தான் வேணும். நாங்கள் செத்த பிறகு ஸ்ரீலங்கா வந்து நிலைபெறான தன்மையை அடைஞ்சேன்னா அடையாட்டி என்ன? நாங்கள் செத்துட்டோம், செத்த பிறகு என்ன இருக்குது? சாகாமல் இருக்கணும். இப்போ நாங்கள் எல்லாருமே உயிர் பிழைக்கணும். உயிர் பிழைக்க வேண்டிய முக்கியமான தருணத்தில் இருக்கோம். இந்த நிலைமையில் அவருக்கு ஓட்டு கொடுத்து பார்ப்போம், இவருக்கு கொடுத்து பார்ப்போம்னு சொல்கிற அளவுக்கு ஸ்ரீலங்கா மக்கள் இல்லை. வேணும்னா மற்ற நாடுகளில் இந்த நம்ம உலகத்தில் இந்த உலக மக்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும், ஸ்ரீலங்காவில் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்துச்சு, கலவரம் நடந்துச்சு, கோட்டபாயாவை அரகல சமயத்தில் எப்படி இருந்துச்சு, கேஸ் போலினுக்கும் சிலிண்டர் போலினுக்கும் பெட்ரோல் போலினுக்கும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க மக்கள். இன்னொரு கேஸ் போடினில் பெட்ரோல் போடினில் நிற்க ஏண்டா இலங்கை நிலைபெறான தன்மையை அடையும். ஆனால் அது வரைக்கும் நிலைபெறான தன்மையை அடையாது. ஸோ இன்னொரு கேஸ் போலினில் பெட்ரோல் போலினில் நாங்கள் நிற்கணுமா வேணாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வாக்கிடுறது இந்த முறை போனால் அடுத்த முறை பார்த்துக்கலாம். ஆனால் உயிர் ஒரு முறை போனால் திருப்பி வராது. ஏன்னா குத்துயிருமா கொலையுயிருமா இருந்துக்கிட்டு தான் வாக்களிக்க போகிறோம். எல்லாருமே பெர்ஃபெக்ட் இல்லை, அதில் கொஞ்சமாவது பெர்ஃபெக்டாக இருக்க நபரை தேர்ந்தெடுத்து ஜெயிக்க வைப்போம். இதிலிருந்து தெளிவான ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சஜித்தா, அனுரையா, ரணிலா. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.